ஒரு பொண்ணு பிறந்த நாள்ல இருந்து ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள புள்ள பெறுறோம். ரெண்டு பிள்ளைகளையும் ஒரே மாதிரி தான் வளர்க்குறோம். ஆனா ரெண்டு பேரும் ஒரு சின்ன வேறுபாடு வச்சிருக்காங்க பெற்றோர்கள். என்ன அப்படின்னா, இந்த பெண் இன்னொரு வீட்டிற்கு போய் நம்ம பெருமையை காப்பாற்ற போறவ, அதனால இந்த பொண்ணு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் அவசியம், பையன் அப்படி கிடையாது அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்பொழுதும் அம்மாக்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கிறதுனால தான் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பொண்ணு வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசு ஆன நாள்ல இருந்தே அந்த திருமணத்தை நோக்கி நகர்த்துறாங்க பெண் பிள்ளைகளை, இல்லையா? இன்று வா தமிழா வாழ பேச இருக்கிற தலைப்பு, மகள்களை எப்பொழுதும் திருமணத்திற்கு தயாராக சொல்லும் அம்மாக்கள். ஐயையோ திருமண பேச்சே பேசாதீங்க அப்படின்னு அதை தவிர்த்து ஓடும் மகள்கள். இந்த பொம்பளை பிள்ளையை கல்யாணம்னு சொன்னா எதுவெல்லாம் அவங்களோட ரியாக்ஷனா இருக்கு?
என் பொண்ணு கல்யாண பேச்சு ஆரம்பிச்சாவே, நான் இந்த வயசுல தாம்மா நான் ஜாலியாக இருக்கணும், பீச்சு பார்க் அப்படி சுற்றணும், நல்லா என்ஜாய் பண்ணணுமா, இந்த வயசுல தான் என்னால் பண்ண முடியும்.
இந்த வயசுல என்ன வயசு இப்போ உங்களுக்கு?
இருபது வயசு ஆகுது.
நீங்க இப்போ இருபது வயசுல கல்யாணம் பேச்சு எடுத்துட்டீங்களா வீட்டுல?
ஆமாம் சார், நான் சிங்கிள் பேரண்ட்டு, இப்பயே பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே, வேற யாரு?
சார், என் பொண்ணுக்கு வந்து இருபத்தி நாலு வயசு ஆகுது. கல்யாணம்னு சொன்னோடனே கோவப்படுவா, சண்டை ஓடுவா. எந்த மாப்பிள்ளை ஜாதகத்தை வாங்கினாலும் சரி, நாங்கள் ஜாதகம் பார்ப்போம் செய்வோம். வேண்டாம், எனக்கு பிடிக்கல.
இப்போ எவ்வளோ நாள் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதுவரை எத்தனை ஜாதகம் பார்த்துருப்பீங்க?
ஒரு இரநூறு ஜாதகம் பார்த்துருப்போம். சில இது நாங்கள் வேண்டான்போம், சில இது அவ வேண்டான்பா, சில இது ஜாதகக்காரங்களே வேண்டான்ருவாங்க.
எவ்வளோ இருக்கு ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு?
குறைஞ்சது ஐம்பது ரூபா நூறுரூவா.
நூறுரூவாயா?
ஆமாம்.
ஓகே, இதுவரையும் இரநூறு ஜாதகம் பார்த்துருக்கீங்க.
பார்த்துருக்கோம்.
ஓகே, ஜாதகம் பார்த்த வகையில் இதுவரை இருபதாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு.
எங்கள் அம்மா வந்து ப்ளஸ் டூ தான் படித்தாங்க. ஆனால் என்னை நிறைய படிக்க வச்சாங்க. So I completed B S C maths, M S C maths, P G D C A, M B A, B Ed, M S C psychology right now. இப்போ எங்கள் அம்மா கேட்டிருக்க சேலரி வந்து சாரி வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் நான் தான் வாங்கி கொடுத்தேன். இதே இதை நான் கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கும் போய் நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டு அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் காம்ப்ரமைசஸ் இருக்கணும்.
சரி, ஓகே, இப்போ எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
When I meet a right person with a good mentality, பையன் நிறைய படிச்சிருக்கணும் அப்படிலாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன். போதும், அவங்க டுவெல்த்து படித்தாலும் நான் நிறைய படிச்சிருக்கேன்ல, ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் தான் அறிவாக இருக்கணும், போதும்.
ஓ, நீங்க அறிவா இருக்கீங்க, அதில் முடிவா இருக்கீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, அதை வச்சு குடும்பம் நடத்திக்கலாம்.
வேற திருமண பேச்சு எடுத்தா உங்க பொண்ணு என்ன சொல்றாங்க?
கையில் ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க. கிளாஸோ இல்லை கரண்டியை வச்சுட்டு மேலே கூப்பிட கூப்பிட வேகமாக மேலே போயிடுவாங்க.
இப்போ இவங்க சொல்றாங்கல்ல, அந்த பொருளை தூக்கி போட்டுருவாங்க, கையில என்ன இருக்கோ தூக்கி போட்டு கீழே போட்டு போயிடுவாங்க, அது மாதிரி என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க?
சார், எப்போ கேட்டாலும் நான் படிக்கணுன்றது தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து பிஏஎம்எஸ் நாலாவது வருஷம் தான் படிச்சுட்டு இருக்காங்க.
என்ன படிப்பு? B A M S?
Ayurvedic medicine sir.
Oh, Ayurvedic medicine, bachelor of Ayurvedic
Ayurvedic medicine and surgery.
ஆயுர்வேதத்தில் என்ன சர்ஜரி இருக்கு, இதில் தெரியாம தான் கேட்குறேன்.
இருக்கு சார்? ஆமா இருக்கு.
ஓகே.
இப்படி யோசிக்கும் போது அப்போ இருபத்தாறுனா எனக்கு அடுத்த பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு பாப்பா என் இந்த இவங்கள விட ரெண்டு வயசு சின்ன பொண்ணு. அப்போ அந்த பாப்பாவுக்கும் திருப்பி இருபத்தாறு ஆகும். அப்போ நமக்கு வயசாக சரி திருமணம் சீக்கிரம் பண்ணி வச்சுட்டா இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே அடுத்த குழந்தைக்கு பண்ணலாமே அப்படின்றதுல நாங்கள் கேட்போம் சார் எப்போவாது. அதுக்கான இல்லை நான்லாம் பண்ணிக்க மாட்டேன், நான் மேலே தான் படிப்பேன், எம்எஸ் தான், இப்போ இருபத்தாறு வருஷம் ஆயிருமே அப்படின்னு யோசிக்கிறோம் சார்.
ஓகே, மேலே கல்யாணத்தை பற்றி பேச்சு எடுத்தா உங்கள் பொண்ணு ரியாக்ஷன் என்ன?
கல்யாணம் நீட்டு பேச்சு எடுத்தால் அது இது ரியாக்ஷன் வந்து சாப்பாட்டு மேலே தான் போயிடும். சாப்பாடு அன்றைக்கி விட்டுருவோங்க.
சாப்பாடை வச்சுட்டு போயிடும்.
நார்மலாக வந்து பண்ணிக்க முடியாது, பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி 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 அதை தான் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சார், மா என் ஃப்ரெண்டோட பாப்பாக்கு பர்த்டே அப்படின்னு, உன் ஃப்ரெண்டுக்கு கொழுதே பிறந்துச்சு, உனக்கு இன்னும் பையன் கூட பார்க்கலையே அப்படின்வாங்க. நீ கூட யாராச்சும் லவ் பண்ணுறதா இருந்தால் சொல்லு, நல்ல பையனாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அம்மா இருபத்தி ஒம்பது வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, எப்போ செவன்டீஸில் பிறந்திருக்கிறவங்க. ஸோ இப்போ எனக்கு இப்போதான் இருபத்தி மூணு வயசு ஆகுது, அப்போவே நீங்கள் இருபத்தி ஒம்போதுல பண்ணிக்கிறீங்கன்னா why are you forcing me to get married when I'm twenty three?
Twenty நைன்ல தேர்ட்டியில் கல்யாணம் பண்ணிக்கிறது எனக்கு பிடிக்கலங்க சார்.
Sir என்ன சாதிக்க போறேன் சார் இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி?
நான் வந்துட்டு எந்த பார்வை வந்து சொசைட்டி எப்படி ஃபீல் பண்ணுது நீட்டு, ஏன்னா நல்லதாக இருக்கிற விஷயமே கெட்டதாக சொல்லுவாங்க.
சார் நான் ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் இருப்பேன்னு நினைக்கிறேன், மேபி செவன்த் ஆர் எயித் ஸ்டாண்டர்டில். ஸோ அப்போ ஒரு நாள் இப்படி தான் கட்டில் மேலே உக்காந்துட்டு இருக்க அம்மா வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, you are in teenage, இப்போ இப்போ வந்துட்டு உன்னோட ஹார்மோன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகும் உள்ளத்துலேருந்து, உனக்கு ஒருத்தர்கிட்ட நீ ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டேன்னா அவங்க உன்னை விட்டு போனால் ஹர்ட் ஆகும். இன்டென்ஸ் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா இந்த டைமில் இந்த லவ் அந்த ஃப்ரேஸ் எல்லாம் வரும்னு, அது ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், அது ஒரு பையனாக கூட இருக்கலாம், நீ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரணும். Don't get addicted to someone, அவ்வளோ ஈஸியாக யாருக்கிட்டையும் அடிக்ட் ஆகாது, it's a learning phase in your life அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஒரு விஷயம் என்ன பாராட்டுறது அந்த அம்மாவுன்னா, மகளுக்கு பதிமூணு வயசு ஆகும்போது உட்கார வச்சு உனக்கு உடம்புல இந்த மாற்றங்கள்லாம் ஏற்படும், உனக்கு எதிர்பாலினத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்படும், அந்த ஈர்ப்பு வந்து முழுக்க உடல் சார்ந்தது, அது வந்து நண்பர்களாக கூட இருக்கலாம், அப்புறம் அது வருத்தப்படுவேன் அப்படி இதெல்லாம் ஒரு பதிமூணு வயசு பொண்ணு உட்காந்து பேசுகிற ஒரு அம்மா இருக்குல்ல, அந்த அம்மா வந்து பெரிய பிளஸ்ஸர் தான். நீங்கள்
ஆனால் அதுக்குன்னு ஒரு வயசு இருக்கு இல்லைங்க sir. Twenty three twenty four is the not, it's not at all the right age. நான் சொல்லுவேன்.
இல்லைம்மா, நீங்களே டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டீங்க.
சரி சார் பரவாயில்ல, twenty five and above is fine.
எங்களால் முடிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, இருபத்தொம்போதுன்னு இருக்க பிள்ளைய மெதுவாக நகட்டி இருபத்தஞ்சு கொண்டு வந்திருக்கு. தாமதமாக இருபத்தொம்போது வயசுல பண்றதுனால என்னவெல்லாம் சிரமம்னு நினைக்கிறீங்க நீங்க?
பேபி அவங்க இதாகும்போது நிறைய பிரச்சனைகள் வருதுங்க சார். அதே போல் பேரண்ட்ஸும் ஒரு வயசோட இருக்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாமே செஞ்சுட்டாங்கன்னா அவங்க ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே அவங்களுக்கு உண்டானதெல்லாம் செஞ்சிடலாங்க சார்.
பேபி ஃபார்மிங்ன்ற ஒரே ரீசன்னால தான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன்.
இல்ல, அது வந்து டாக்டரா நம்ம பேச வேண்டாம். அவங்க சொல்ற அடுத்த வரி ரொம்ப முக்கியமான வரி என்னன்னா, நான் வந்து உடம்புல வலுவோடு இருக்கேன், வலுவோடு இருக்கும்போது என் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா நாளைக்கு ஒரு வருஷத்துல புள்ள பெத்தா கொடுத்தேன்னா நான் அந்த பிள்ளையை வளர்ப்பேன்.
அவங்க குழந்தைங்கள ஓரளவுக்கு வளர்த்து விட்டுருவேன்.
உங்க வயது முக்கியம், அதை விட ரொம்ப முக்கியம் அவங்க வயதுங்கிறாங்க.
ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு எதுக்கு சார் கல்யாணம் பண்றாங்க? நல்ல வரன் வரும்போது வந்து கல்யாணம் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இவங்க வந்து அதை வேண்டாம், எனக்கு நான் இப்போ கல்யாணம் ஆசை கிடையாது, நீங்கெல்லாம் திருமணம் பண்ணி என்ன சாதிச்சிங்கன்னு கேட்குறாங்க சார்.
இப்போ எங்கள் அம்மா காலத்தில் ஒரு சரடு கூட இல்லை. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போ போனாலுமே யாராவது நகை போட்டிருந்தா நம்ம அம்மா நகை போடலையே அப்படின்னு ஒரு கஷ்டம் இருக்கும். அப்போது அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வாங்கி போடணும் அவங்க கூட வந்து இருந்து அதெல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை சார்.
இப்போ முப்பத்தோரு வயசுல என் தங்கச்சி கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னேன். அவங்க ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காங்க, எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சார் பண்ணியிருக்காங்க? ஒண்ணுமே இல்லை சார். லைஃப்ல சாதாரண ஒரு வாழ்க்கையை தானே சார் வாழறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையும் போது நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கங்க, கல்யாணம் பண்ணிக்கின்னு போய் படிங்க.
நீங்க இந்த நல்ல லைஃப் அமையுதுன்னு நீங்க சொல்றது என்னன்னா ஒரு பணக்கார மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளை நல்ல இடம் வருது சார். பையன் வந்து நல்லா படிச்சிருக்காப்புல. நம்ம வீடு வாசல் எதுவும் வந்து எந்த குறை ஃபங்க்ஷனில் பார்த்துருக்காங்க, நம்ம கிட்ட கேட்குறாங்க.
ஓ, நீங்க பையன்லாம் பார்த்துட்டீங்களா?
நாங்கள் அப்பயே சொல்லிட்டோம் பொண்ணு படிக்கிறான்ட்டுன்னு. அவங்க பொண்ணு நல்லா இருக்கா, நீங்கள் நல்ல ஃபேமிலியாக இருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கிட்ட கேளுங்க. பொண்ணுக்கிட்ட நம்ம கேட்டாக்கா என்ன சொல்கிறாங்க, நான் படிக்கணும், நான் படித்து முடிச்சு நான் வந்து குறைஞ்சது நாலு அஞ்சு வருஷமாவது வந்து நான் உங்களுக்காக கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணன்ற பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
உங்க மகளை பார்த்துக்க போறது எது? நீங்களா உங்க மகளுடைய படிப்பா?
அவங்க படிப்பு தான் சார், நம்ம பார்த்துக்க முடியாது. நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அப்புறம்.
அந்த படிப்பை படிக்கிறேன்னு சொல்ற பொம்பளை பிள்ளைய நீ படிக்காத, நீ போய் டிகிரியில் சேர்ந்துரு, கல்யாணம் பண்ணிக்க, நல்லா மாப்பிள்ளை வர்றாரு துபாயில இருந்துன்னு சொன்னோம்னா அது எப்படி சரியா வரும்?
பெரிய பொண்ணுக்கு பதினெட்டு வயசுலலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் சார். ரெண்டு பையனுங்க இருக்காங்க. எனக்கு வீட்டுக்காரர் இறந்துட்டாருங்க சார். இப்போ இருபத்தேழு வயசு நடக்குது சார். அடுத்து பையனுக்கு கல்யாணம் பண்ணு சார். பையனுக்கு வந்து இந்த பொண்ணோட ரெண்டு வயசு கூட சார். அதுக்கு பொண்ணு வந்துட்டு இருக்கு சார். இந்த பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு எப்படி சார் அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ண முடியும்? அதை சொன்ன அந்த பொண்ணு புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது சார். வரதட்சணை கொடுத்து நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், என்னை யார் பிடிக்குதுன்னு சொல்லி வராங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
கரெக்டு தானே?
அதே மாதிரி சொல்லுங்க சார். இந்த காலத்தில் எப்படி சார் அது மாதிரி பண்ண முடியும்?
சார் நான் அப்பத்துலேருந்தே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சார்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லை சார், டோட்டலாக டிஃப்ரெண்ட் சார்.
என்ன செய்யறாங்க? Total different.
Sir என்னாலும் தூங்கிட்டே இருந்தால் என்ன சார் செய்யறது?
அந்த மா
போகிற வீட்டில் வந்து அந்த மாதிரி தூங்க வச்சுட்டு இருப்பாங்களா சார்? நான் இங்கே இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கேன்னா எவ்வளோ நாளைக்கு ஜாலியாக இருக்காது சார். இது கூட ப வேலை செய்கிற பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க சார். அவங்கெல்லாம் ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க சார். ஃபோன் பண்ணி உடனே, பானுமதி நீ கல்யாணம் பண்ணிக்காத, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, இதை நீ பண்ணவே கூடாது, தயவுசெய்து எனக்காக நீ பண்ணிக்காத, நீ ஜாலியாக இருக்கணும் பானுமதி, ஏன்னா அதை நாங்கள் பார்க்கணும், நான் க படுற கஷ்டத்தை நீ படவே கூடாது.
உண்மை சார்.
பொண்ணுங்க சொல்கிறது தான். இப்போ அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்குங்க சார். இப்போ வந்து தனுசு ராசி சார். அந்த பொண்ணு யோகா நல்லா இருக்குது, இப்போ கல்யாணம் பண்ணலான்னு சொன்னாக்கா மாப்பிள்ளை வருதுங்க சார். ஆனால் வேணவே வேணான்னு சொல்லுதுங்க சார்.
கையில இது டேட்டுவா?
ஆ ஆமா.
என்ன
இது பாய் ஃப்ரெண்டோட நேம்
எது?
சார்.
தனுசு ராசி பயங்கரமா வேலை செய்யுது போல இருக்க.
இல்ல அவன்
இது இது எப்ப எப்ப பச்சை குத்துனீங்க பேரை?
அது வந்து வர வரன்னு ஏதாவது பார்த்து வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு நாங்க ரெண்டு பேரும் நேம் மாத்தி டாட்டு போட்டாச்சு.
சொல்கிறாங்களே சார், அதுவும் தான் கல்யாணம் பண்ணிக்கலையா சார்? அவங்க வீட்ல எல்லாம் அதெல்லாம் ஒத்து வர மாட்டேன்றாங்க சார். எல்லாம் வரதட்சணை கேட்குறாங்க சார்.
அப்படிலாம் இல்லை சார், அப்படி கேட்டால் இழுத்துன்னு ஓடிடுவேன் சார். அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அதனால அதை பத்தி
தனுசு தனுசு ராசி கண்ணாபின்னாடி வேலை செய்யுது.
வரதட்சணை